பேலன்ஸ் பண்ணிட்டு
ஐயாவுடைய வேதனை உங்களுக்கு நல்லாவே தெரியும். ரொம்ப சிரமத்துல இருக்கும் அந்த இடத்துல. எப்படி நீங்க இதை கடந்து போறீங்க?
கடந்து போக முடியாத ஒரு வலி தான் மனசில் இருக்குது. அன்னைக்கு கேப்டன் அண்ணன் இறந்துருச்சு. அன்னைக்கு 2 நாள் வந்து இங்கே தான் இருந்துட்டு போனேன். இன்றைக்கி 16 நாள் காரியத்துக்கும் வந்திருக்கிறேன். சென்னைன்னா எங்கே இருக்குதுன்னே எனக்கு தெரியாது. எங்கள் அண்ணன் மறைவுக்கு பிறகு தான் சென்னைக்கு நான் வரேன். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு வைரம், அந்த மாதிரி ஒரு மாணிக்கம் இனிமேல் வருவாது. எங்கள் மனசுல எல்லாம் ரொம்ப தெய்வமாக வாழ்ந்துன்னு இருக்கிறாரு. என் ரோல் மாடலே என் அண்ணன் தான். என் கூட பிறந்த அண்ணன் கூட நான் இவ்வளோ நேசித்தது கிடையாது. சரிங்களா? சின்ன புள்ளையிலேருந்தே எனக்கு கேப்டன்னா அவ்வளோ பிடிக்கும். இனிமேல் நான் எங்கே போய் அந்த உயிரை தேட போகிறேன்? இனிமேல் எங்கே நான் சென்னைக்கு நான் வர போகிறேன் நான் சொல்லுங்கள். உயிராக இருந்த என் கேப்டனே போயிட்டாரு. எங்கே எனக்கு சென்னைனா எங்கே இருக்குதுன்னே தெரியாது. என் கேப்டனெல்லாம் தனியாக வந்த தெரியுங்களா? தனியாக வந்து என் கேப்டனை பார்த்துட்டு போனேன் நான். இனிமேல் அந்த வைரத்தை நம்ம பார்க்க முடியுமோ? அந்த உலகத்தில் பார்க்கவும் முடியாது. இனிமேல் யாரும் வரவும் முடியாது அந்த இடத்துக்கு. எவ்வளோ ஜனங்க பா, கண்ணு கொடுத்து பார்க்க முடியல. இந்த நொடி வரைக்குமே பார்க்க முடியல. இவ்வளோ ஜனத்தை சம்பாரிச்சிட்டு போயிருக்கிறாரு. அப்படியாப்பட்டவரை வந்து சின்ன பிள்ளையிலேருந்து நான் எனக்கு என் மனசில் நான் கோயில் கட்டி கும்பிட்றேன்னு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
நீங்க கேப்டனை வந்து ட்ரோல் பண்ணாங்க இல்லையா, கேப்டன் நல்லா இருக்கும் போது அவங்க எல்லாம் இப்ப வந்துட்டு அவர் நல்லா இருக்கிறாம இப்படி போயிட்டாருன்னு சொல்லி வேதனை பண்றாங்க இல்லையா, அவங்களுக்கு உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, அப்போல்லாம் வந்து அண்ணன் எதனா பேசுனா உடனே அது வந்து ரொம்ப அவரை வந்து தாழ்த்தி பேசுகிறது, அவர் பத்திரிக்கைக்காரங்க தான் ரொம்ப அதிகமாக அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. சரிங்களா? இப்போ நிறைய வீடியோ வருது யூடியூப். எந்த சேனலில் நம்ம பார்க்குறோமோ எல்லா சேனல்லையுமே அண்ணனோட வீடியோ தான் வருது. இவ்வளோ வீடியோவும் எங்கே போச்சு அன்னைக்கு? எல்லா நல்லதையும் மறைச்சிட்டாங்க. ஆனால் அந்த தெய்வம் வந்து இன்றைக்கி நம்ம உள்ளத்தில் வாழ்ந்துட்டு இருக்கும் போது அந்த வீடியோலாம் இப்போ அனுப்பி விட்றாங்க. இப்போ பார்க்கும் போது இல்லை, இப்படியாப்பட்ட ஒரு நல்ல தெய்வத்தையே நம்ம இழந்துட்டோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
நீங்க கட்சியில பொறுப்புல இருக்கீங்களாமா?
ஆமாம், நான் ஒரு மகளிர் செயலாளராக இருக்கேன் பாண்டிச்சேரியில்.
அம்மா பிரேமலதா அண்ணி அவர்களுடைய செயல்பாடு, கட்சியினுடைய செயல்பாடு, ஐயாவுடைய இடத்த அவங்க வந்துட்டு பேலன்ஸ் பண்ணி கொண்டு போயிருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக அவர் வந்து கருட பகவான் வந்து அண்ணனுக்கு கருட பகவான் வந்து தீவுத்தடங்களில் சுற்றுனுச்சு. அவர் தெய்வம் ஆயிட்டார். சரிங்களா? அண்ணி கூட தெய்வமாக அவர் வாழ்ந்துட்டு தான் இருக்கார். நீங்கள் கேட்டதை முழுமையாக நடக்கும்.
இன்னைக்கும் தெய்வமா தான் இருக்கு.
தெய்வமாக இருக்கார். அந்த இடத்துக்கு போங்களேன், அந்த சமாதிக்கு போங்க, அவ்வளோ வைப்ரேஷன் இருக்குது. கால் வச்சு நடக்க முடியலங்க, அவ்வளோ ஒரு வைப்ரேஷன் இருக்குது.
அதனால தானே கூப்பிட்டாங்க
சரிங்களா?
எங்க ஐயா.
நீங்கள் பேசுங்க,
நீங்க பேசுங்க.
எங்க ஐயாக்கு நான் எதனா
பேசுங்க, பேசுங்க, பேசுங்க.
எங்கள் ஐயா இருக்கார், அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் யாருக்குமே விட்டு தரல. எல்லாருக்குமே நல்லதாக பண்ணியிருக்காரு கண்டி. யாருக்குமே சாப்பாடு கூட சரி, எம்ஜிஆருக்கு அப்புறம் சொன்னால் கருப்பு எம்ஜிஆர்னா இவர் தான் எனக்கு தெரிஞ்சு. ஆனால் இப்போவும் நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சு இவர் முதலமைச்சர் ஆகலை, ஆனால் எனக்கு தெரிஞ்சு இவர் ஆயிருக்காரு, அவ்வளோதான் நான் சொன்னேன். ஆனால் என் முதலமைச்சராக இருந்தால் என் சமாதியில் வச்சுருப்பாங்க, அங்கே வச்சுருப்பாங்க பீச்சில். ஆனால் அங்கே வைக்க காரணம் என்னன்னா ஏதோ ஒன்று, ஆனால் இவருக்கு நல்லா நடக்கும்.
சுயமா அவர் ஆபீஸ்ல இருந்துட்டாரு பாருங்க. அதான்.
ஐயாவுடைய இழப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த ஜென்மம் இல்லை, ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் என்னோட சாமியோட நினைவோ இல்லை அவரோட எல்லா ஒரு சின்னமும் எதுலேயுமே ஈடுபாடே கொடுக்க முடியாது. இன்னொன்று வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னோட தலைவனை மட்டும்தான் பிடிக்கும் சின்னத்துலேருந்தே. இன்றைக்கி நான் இந்த இடத்துல வந்து நிற்கிறேன், இவ்வளோ மக்களை சந்திச்சிருக்கேன், இவரோட நட்பை எடுத்திருக்கேன் அப்படின்னா அது என்னோட கேப்டன் பிரபாகரனால் மட்டும்தான், வேறு யாராலும் இல்லை. இன்னொன்று வந்து அவர் இழந்த இழப்பை என்னால் இன்னும் சீரணிக்க முடியல. அன்னைக்கு அழுதுட்டு தான் இன்னும் எனக்கு தொண்டை பேச முடியல. பிடிக்குன்னா எல்லாத்துக்கும் மேலே சாமியை பிடிக்கும். அவருக்கு ஈடு எதுவுமே கிடையாது எனக்கு உலகத்தில். இன்றைக்கி இவ்வளோ மக்கள் வராங்க, இவ்வளோ மக்கள் வந்து சந்திக்கிறாங்க அப்படின்னா நானும் இன்றைக்கி சந்திச்சிருக்கேன்னா அது என்னோட தலைவனால் மட்டும்தான் சாத்தியமாகும். இன்னொன்று வந்து எனக்கு சின்னத்துலேருந்தே இவரை ரொம்ப பிடிக்கும். நான் 94ல் சென்னைக்கு வந்தேன். எதுவுமே தெரியாத வயசு எனக்கு. இதுவரையிலையும் உலகம் தெரியாமல் இருக்கேன்னா இன்றைக்கி என் தலைவனுக்காக மட்டும்தான் 8ஆம் வந்தேன். சாவு எடுத்து 3ஆம் நாள் வந்தேன். நான் எங்கிட்ட இல்லை, ஊரில் இருந்தேன். இன்றைக்கி கர்ம காரியத்துக்கு வந்திருக்கேன். என் தலைவனாக இன்னும் என்னென்ன என்னால் பண்ண முடியுமோ பண்ணுவேன், பண்ணிக்கிட்டும் இருப்பேன். என்னால் 4 பேர்த்துக்கு சாப்பிட்றாங்கன்னா அதையும் நான் செய்வேன். ஏன்னா அது என்னோடய தலைவனுக்காக மட்டும். அதனால் என்னோடய அண்ணி, அண்ணி பசங்க, என்னோடய தலைவன் வந்து அவங்க மனசில் இருந்து எல்லாத்தையும் கொண்டு வருவாங்கன்னு நினைக்க நடக்கணும், நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஜெயிச்சு வருவாங்கன்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக என்னோடய தலைவன் கூடயே இருப்பார். நிறைய பேசணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் பேச முடியல. இன்னொன்று வந்து ரொம்ப ரொம்ப அவர் சோமாச்சு, எனக்கு எதுவும் சொல்ல தெரியல.
ஒன்றே ஒன்று, ஒன்றே ஒன்று, சினிமாவுக்கு சூப்பர் ஸ்டார் அவர்ஜி, எங்கள் கட்சிக்கு சூப்பர் ஸ்டார் இவர்தாஜி, வேறு எதுவுமே இல்லை.
பிடிக்குன்னா எம்ஜிஆருக்கும் பிறகு சாப்பாடு போடுறது என்னோட தலைவன் மட்டும்தான். வயிறார சாப்பிட்டு மனசார வாழ்த்துறது அவர் மட்டும்தான். இந்த பூமியில் இன்னொருத்தர் பிறந்து வருவாங்களா என்றது சாத்தியம் இல்லை. கண்டிப்பாக தலைவனோட பசங்க செய்வாங்கன்னு நம்புகிறேன் நான். அண்ணி செய்வாங்க, செஞ்சு எல்லா மனசுலையும் இடம் பிடிப்பாங்க. இதுக்கு வந்து எல்லா தொண்டர்களும் அவருக்கு சேர்ந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன், கொடுப்பாங்கன்னு நம்புகிறேன். அது நடக்கணும், நடந்து தீரணும்னு நான் அண்ணங்கிட்ட வேண்டிக்கிறேன்.
எனக்கு இன்றைக்கி இவ்வளோ மக்கள் கிடைச்சி நான் இன்றைக்கி பேசுகிறேன் அப்படின்னா அவர் என் மனசில் பேச வைக்கிறாரு, நான் பேசுகிறேன். இதுக்கு முன்னாடி நான் 2 வாட்டி தான் பேசியிருக்கேன், இது 3வது முறை பேசிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக அவர் என்னை பேச வைக்கிறாரு, என் மனசுக்குள்ளே நான் பேசிக்கிட்டு இருக்கேன். எல்லாத்தோட பிடிக்கும் அப்படின்னா சாமியை பிடிக்கும். அவர் எல்லா மனசுலையும் சாமியாக தான் நிற்கிறாரு. அவர் யாரும் மனசு விட்டும் போகலை, இன்னும் இருப்பார், இருந்துக்கிட்டும் இருப்பார். எல்லா மனசுலையும் அவர் தூண்டுவார், எல்லா மக்களும் அவரை வாழ்த்தும். நன்றி, வணக்கம்.
இன்றைக்கி எல்லோரும் தலைவர் இல்லைன்னு வருத்தப்படுறாங்க. ஆனால் இருக்கிற போது யாரும் ஆதரவு கொடுத்து ஜெயிக்க வைக்கலைங்க. அதை நினச்சா எனக்கு இப்போ வருத்தமாக தான் இருக்குதுங்க. ஆனால் 29 எம்எல்ஏ ஜெயித்தாங்க. ஆனால் நான் அந்த விட்டுட்டு போன ஒரு 8 பேர் இருந்திருந்தா அப்படின்னா தலைவருக்கு இன்னும் கொஞ்சம் துணிச்சல் அதிகமாக வந்திருக்கு. மேற்கொண்டு அவர் பல சாதனைகளை செஞ்சுருப்பாப்பிள்ளைங்க. ஏன்னா நடிகர் சங்கத்திலேயே இருந்த கடனை அடைச்சி ஒரு நலிந்த கலைஞர்களுக்கு ஒரு பென்ஷன் கொடுக்குற லெவலுக்கு அந்த சங்கத்தை வழி நடத்திக்கிறப்படின்னா அவரோட திறமையை நான் தமிழ்நாட்டு மக்களை வந்து நினச்சி பார்த்து ஒரு வாய்ப்பு கொடுத்துருந்தாப்பிடின்னா இன்றைக்கி தமிழ்நாடு ஒரு முன்னிலை மாநிலமாக மாறி இருக்குது. அவர் தலைமையில் இலங்கை வாழ் தமிழர்களுக்காக உண்ணாவிரதம் இருந்தாங்க. சிவாஜி, நடிகர் திலகம் சிவாஜி அவர்களுக்கு இறுதி அஞ்சலி செலுத்துறதுக்காக தலைமையேற்று நடத்திக்கிறாப்புல. இன்னும் பல இதைய சொல்லிகிட்டே போகலாமுங்க. வாய்ப்புக்கு கொடுத்த உங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேனுங்க.
கேள்விகள்.
ஐயாவுடைய மரணத்தை எப்படி பாக்குறீங்க?
ஐயாவோட மரணத்தை வந்து மிகப்பெரிய இழப்பாக பார்க்குறோம். எதுக்குமே ஈடு இணை இல்லாத இழப்பு. இது எதிர்பார்க்காத விஷயம் ஒன்று. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆண்டவனே வந்து மறுபடியும் இந்த மாதிரி ஒரு பிறப்பெடுத்து பிறக்கலாம்னு நினச்சா கூட இது ஒரு முடியாத விஷயம். ஏன்னா அப்படி ஒரு உருவம், கட்டுக்கடங்காத ஒரு கர்ஜித்த சிங்கம், மனுஷனாக பிறந்து மக்கள் மனசில் தெய்வமாக வாழ்கிற கேப்டன் வந்து இன்றைக்கி உண்மையாலுமே தெய்வம் ஆயிட்டார். இந்த கோயம்பேடு வந்து இன்றைக்கி கோயிலாக மாறிடுச்சுன்னா கேப்டனுடைய இறப்பு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு தான். எங்களுக்கு மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கிற எல்லா தமிழர்களுக்கும் இது ஒரு மிகப்பெரிய பாதிப்பு தான். இதுக்கு ஈடு இணை வந்து எதை யாராலும் ஈடு இணை செய்ய முடியாது. அது கேப்டனால் மட்டும்தான் முடியும்.
நீங்க கேப்டன் குரல்ல
கேப்டன் குரலை நான் பேசுவேன், தத்ரூபமாக பேசுவேன்.
பேசி காட்டு, பேசி காட்டுங்க.
பேசி காட்டணும்னா எப்படி வசனத்தில் கேட்குறீங்களா இல்லை நேரில் கேட்குறீங்களா?
மக்கள் அடுத்து வரக்கூடிய தலைமையை வந்துட்டு சரியா தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறத கேப்டனுடைய குரல்ல சொல்லுங்க.
கேப்டனுடைய குரல் இல்லையா?
தமிழகத்திற்கே அது ஒலிக்கணும்.
தமிழகத்துக்கு அது ஒழிக்கிற மாதிரி. இங்கே இருக்கிற உங்களுக்கு எல்லாருக்கும் மனமார்ந்த வணக்கத்தை சொல்லிக்கிறேன். இன்னைக்கு என்னுடைய இறப்புக்கு இத்தனை ஜனம், இத்தனை லட்சத்தனம் தொண்டர்களும் மக்களும் இன்னைக்கு வந்து இங்கே குவிகிறீங்களே, இதுதான் நான் சம்பாரிச்ச மிகப்பெரிய சொத்தாக பார்க்குறேன். எல்லாரும் எங்கேயோ இருந்து உங்களை பார்த்தாங்க, நான் உங்களோட உங்களாக இருந்து உங்களை மற்றவங்களை பார்த்தேன். அதனால தான் இன்னைக்கு இந்த ஜனங்க வந்து இன்னைக்கு நான் தினந்தோறும் நடிகர் சங்கத்தில் நடிக்கும்போது கூட, நடிகர்கள் ஷூட்டிங்கில் இருக்கும்போது கூட மக்கள் எனக்கு ரசிகர்களும் தொண்டர்களும் பேட்டி எடுப்பாங்க, மனு கொடுப்பாங்க. அந்த மனுக்கள் மூலியமாக தான் அவங்களுக்கு இருக்கான கஷ்டங்களை என்னால் முடிஞ்ச வரைக்கும் நல்லது பண்ணிக்கிட்டு வந்தேன். இது நான் வரைக்கும் நல்லது பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். என் வழியில் வந்த என் தொண்டர்களும் இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு என்ற ரசிகர் மன்றத்தினுடைய தாரக மந்திரத்தை கடைபிடிச்சு தான் இது நாள் வரைக்கும் அவங்களும் நல்லது பண்ணிக்கிட்டு வராங்க. நான் எங்கே இருந்தாலும் உங்களோட உள்ளங்களில் இருக்கிறேன், உங்களோட இல்லத்தில் இருக்கிறேன். நான் எங்கேயும் போகலை, உங்களோட உங்களாக தான் இருக்கேன். எதுவாக இருந்தாலும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் உங்களுக்காக தான் ஆரம்பிக்கப்பட்டது. விழித்திருங்க மக்களே. இனிமேலாவது நான் உங்களுக்கு ஒரு பாடமாகவும் எச்சரிக்கையாகவும் தான் நான் இருக்கணும்னு நினைக்கிறேன். இனிமே உங்களை யாராலையும் ஏமாற்ற முடியாது, நீங்கள் ஏமாறவும் கூடாது. என் மக்கள் நிச்சயமாக தெளிவாக இருப்பாங்க. உங்களுக்கு உண்டான ஆட்சி அந்நியார் மூலமாக, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் மூலியமாக நல்ல தொண்டர்களையும் ரசிக பெருமக்களையும் மக்களையும் நிச்சயமாக அந்நியார் நல்வழிப்படுத்துவாங்க. நீங்கள் அந்நியார் கூட உடனிருந்து உறுதியளித்து அந்நியார் சொல்லுக்கு கட்டுப்பட்டு இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மக்களுக்கு நல்ல பயன்களை தர்ற மாதிரி நீங்கள் உறுதுணையாக இருக்கணும்.
நன்றி ஐயா, நன்றி நன்றி. பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். சரி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஐயாவுடைய வழியில் என்றும் நடக்கும். நன்றி நன்றி நன்றி.
ஆரம்பிக்கலாம். அனைவருக்கும் வணக்கம். எனது ஊர் அனைவருக்கும் வணக்கம். எனது ஊர் வந்து திருவாரூர் மாவட்டம் குடவாசல் வட்டம் எரவாஞ்சேரி பக்கத்தில் இருக்கிற செவந்திநாதபுரங்கிற ஒரு கிராமம். என்னோட சின்ன வயசில் நான் முத முறையாக ரசித்தவர் நம்ம கேப்டன். நான் 10வது படிக்கிறப்ப கேப்டனை பற்றி நிறைய விஷயங்கள் நான் அவர் மனசுக்குள்ளே அவர் உள்வாங்கி நிறைய நான் அவருக்காகவே நான் 10வது முத முறையாக அவருக்காக ஒரு கவிதை எழுதினேன்.
அதை இந்த நேரத்தில் சொல்லி நான் ஆரம்பிக்கிறேன். அப்போ தலைவர் வந்து கட்சி ஆரம்பித்த சமயம் மிகப்பெரிய எல்லாரோட மனசுலையும் ரொம்ப பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தார். என்னோட முதல் திரைப்பட நடிகரும் ரசிகர் வந்து தலைவர் தான். நான் 4வது படிக்கிறப்ப அவரோட ரசிகராக முத முறையாக அந்த வல்லரசு படம் பார்த்தேன். அதுலேருந்து அவரை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எங்கள் ஊரே அவரோட படங்கள் இந்த பொதிகை டிவியில் தூர்தர்ஷன் இருக்கிறப்ப அவரோட படங்கள்னாவே கிராமம் ஃபுல்லாக எல்லாருமே சேர்ந்து அந்த படத்தை பார்ப்போம். முக்கியமாக சொல்லணும்னா பெண்கள் எல்லாருமே விஜயகாந்த் படம்னா ரொம்ப வந்து ஆர்வமாக எங்கள் ஊரில் வந்து பார்ப்பாங்க. அவர் மேலே இருந்த அன்புனாலையும் பாசத்தினாலையும் அவருக்காக நான் அப்போ எழுதினேன். முத்தமிழ் வளர்த்த மதுரையில் பிறந்து திரையில் கலந்து எங்கள் உயிரில் கலந்தவரே, நேற்றைய வல்லரசு இன்றைய பேரரசு நாளைய தமிழரசு, நேற்றைய பெரியண்ணா இன்றைய எங்கள் அண்ணா நாளைய தமிழ் அண்ணா, கருப்பு எம்ஜிஆர் எதிரிகளின் பருப்பெடுக்கும் நெருப்பு எம்ஜிஆர், சொல்லின் செல்வன் தேசிய முற்போக்கு திராவிட கழக தலைவன் எங்கள் அண்ணன் கேப்டன் வாழ்க வாழ்கவே அப்படின்னு அவர் கட்சி ஆரம்பித்த சமயத்தில் நான் அவருக்காக ஒரு கவிதை வாழ்த்து அப்போ எழுதியிருந்தேன். இடைப்பட்ட காலங்களில் அவர் கட்சி ஆரம்பிச்சப்போ ரொம்ப அவர் கூடவே இருந்து அந்த கட்சிக்காக ரொம்ப விசுவாசமாக அவரோட கூட்டங்கள்லாம் நான் போய் பேசுவேன். அதுக்கப்புறம் அவர்கிட்ட எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பண்பு என்னன்னா எல்லோரையும் கவர்ந்து இழுக்கிற தன்மை. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் எல்லாருமே மிரண்டுட்டாங்க. எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கும் வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய கூட்டத்தை நாங்கள் பார்த்தோம் டிவியில். ஏன்னா நான் இன்னைக்கு இப்போ தலைவர் இறந்து 16வது நாள், இந்த நாள்லையாவது அவருக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக நான் எங்கள் ஊர்லேருந்து நாங்கள் புறப்பட்டு இங்கே வந்திருக்கோம். அதோட முக்கியமாக சொல்லணும்னா நான் அதிகமாக பேச விரும்பலை. நீ உங்களுக்கே தெரியும், ஒவ்வொரு கட்சி தலைவர்களும் ஒவ்வொரு விதமாக அவங்க இருந்திருப்பாங்க. ஆனால் சொந்த இடத்துலையே தலைவர் அவர்கள் இந்த சின்ன இடமா இருந்தாலும் மக்களோட மனசுக்குள்ளார எப்போதுமே இருந்துகிட்டு இருக்காரு. அது ரொம்ப எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. எந்த பெரிய அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் இல்லாத பெருமை எங்கள் தலைவர் கேப்டன் ஐயா அவர்களுக்கு கிடைத்துள்ளது. இந்த கடைசியில் இந்த வசனத்துல எழுதியிருக்கிற மாதிரி, இந்த விஜயகாந்த் வாழ்ந்தான் வாழ்ந்தான் மக்களுக்காகவே வாழ்ந்தான், அவன் இப்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருப்பான். இந்த அகில உலகம் இருக்கும் வரை, இந்த திரையுலகம் இருக்கும் வரை, நல்ல மனிதர்கள் பிறக்கும் வரை, நல்ல மனிதர்கள் வாழும் வரை, நல்ல மனிதர்கள் இறக்கும் வரை இந்த விஜயகாந்த் எல்லோருடைய மனதிலும் வாழ்ந்து கொண்டே இருப்பான். இந்த விஜயகாந்த் இறந்து போனப்ப எங்க ஊர்ல எல்லாருமே டிவியில பார்த்தோம். முக்கியமா பெண்கள், எங்க அம்மாலாம் வந்து மிகப்பெரிய ஆளுமை கட்சிகளோட கட்சியை சேர்ந்தவங்களா இருந்தாலும் அவங்க அந்த விஜயகாந்த் இறந்து போனப்ப இந்த டிவியை கண்ணால பார்த்து பார்த்து கண்ணீர் வடித்ததை எங்க அம்மா வந்து அவங்க அப்பா இறந்து போனதுக்கே அவங்க கண்ணீர் விட்டு அழல. ஆனா எங்க தலைவர் இறந்து போனப்ப அந்த டிவியை பார்த்து அவர் கண்ணீர் விட்டு எங்க அம்மா அழுதாங்க. அந்த அளவுக்கு தலைவரோட தாக்கம் வந்து மக்கள் மனதிலையும் கிராமப்புறங்கள்ல இருக்கிற ஏழைகள் அவங்க சொல்ற மாதிரி ஒவ்வொரு பாட்டுமே அவருக்கு மட்டும்தான் அந்த பாட்டு வந்து பொருந்துற மாதிரி அமைஞ்சிருக்கும். நான் ரொம்ப நேரம் பேசுறேன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இந்த விஷயங்களை நான் அவரை இது பதிவு பண்ணி தான் ஆகணும். எல்லாரும் சொல்ற மாதிரி இவருக்காகவே எழுதின பாடல்களாக தான் இருக்கும். அந்த பாட்டுக்கு அவர் பொருத்தமாகவே இருப்பார். அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, அந்த பாடெல்லாம் வந்து இவரோட மனசுக்கு ஏத்த மாதிரி அப்ப அந்த வரிகளை எழுதியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு அதிகப்படியான எழுந்தா மலை போல அப்படிங்கும்போது அவர் அந்த கண் அசைவு அந்த இதெல்லாம் வந்து படங்கள்ல காட்டியிருந்து இன்னைக்கு இந்த இதை பார்த்துட்டு இருக்கீங்க. வெறும் தாய் குலங்களா வந்துட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து அவர் மேல வச்சிருக்க அன்பு பாசமும் மரியாதையும் தான். அதுக்கான ஒரு வழியா தான் இன்னைக்கு வந்து நாங்க இந்த நேரத்துல ஒரு அஞ்சலி செலுத்த வந்திருக்கோம். இதற்கு வாய்ப்பளித்த அந்த நமது நண்பர் யூடியூப் சேனல் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியினை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் நான் கடைசியா சொல்லுவேன், இந்த விஜயகாந்த் வாழ்ந்தான் வாழ்ந்தான், மக்களுக்காகவே வாழ்ந்தான்.
வணக்கம். ஐயாவுடைய 16வது நாள் ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கீங்க. இந்த இழப்பு, ஐயாவை இழக்கிற இந்த நினைப்பு உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஒரு நல்ல தலைவரை இழக்கிறோம். நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல தலைவரை இழக்கிறோம். அவர் இருந்த வரைக்கும் யாரும் தூக்கி வச்சு கொண்டாடல. இப்போ அந்த கொண்டாட்டத்தை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக இது அவர் ஆத்மா சாந்தி அடையும். மார்கழியில் இது போனதுனால சொர்க்க வாசலுக்காக போயிருப்பார் நம்ம ஐயா. ஆனால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன் நான்.
ஐயா
வருத்தத்துலேயும் ஒரு மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லலாம்.
ஐயா இப்ப இருந்திருந்தா, நல்லபடியா இருந்திருந்தா அவர் முதலமைச்சர் ஆயிருப்பாரா நேரத்துக்கு?
மக்கள் செல்வாக்கை பார்த்தீங்கல்ல, இதை விட என்ன வேணும்? ஒரு முதலமைச்சருக்கு வந்த கூட்டம் வந்து இல்லைங்களா?
இது எப்படி, இது ஐயாவுடைய இந்த மனம் வந்துட்டு ரொம்ப நொந்து போயிருச்சு. இதுக்கு பத்திரிகையாளர்கள், ஒரு சில யூடியூபர்கள் காரணம்னு சொல்றாங்க.
இல்லை, அவங்க தான் காரணம்.
அதுல நீங்க எப்படி அவங்களுக்கு என்ன சொல்ல, புத்திமதி சொல்ல விரும்புறீங்க?
இல்லை, நானே வந்து எனக்கே புரிதல் கொஞ்சம் நாட்கள் ஆயிடுச்சு. இன்றைக்கி எனக்கு இழப்பு வந்து ரொம்ப சங்கடமாக இருக்குது. அன்றைக்கி நானும் அந்த கூட்டத்தில் ஒருத்தனாக தான் இருந்தேன். அது ரொம்ப வருத்தமாக இருக்குது எனக்கு.
போடுறோம்ல, எல்லாருமே அந்த இடத்துல தான் இருந்து
எல்லாம் அந்த இடத்துல ஒரு நல்ல தலைவனை இழக்கிறோம். யார் அன்னதானம் பண்ணுவான்? இறந்தும் அன்னதானம் பண்ணுறாங்க. இந்த மனுஷனை பார்க்கறதுக்காக இன்னும் பண்ணிட்டு இருக்காங்க, பண்ணுவார்.
இன்னும் அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அவர் வம்சாவளி அவரை மாரி தான் இருக்கணும் ஆசைப்பட்றேன்.
சரி சரி சரி, வாழ்த்து, நன்றி.
நன்றி.
எங்க இருந்து வரீங்க?
வணக்கம், என் பேர் தமிழ்வாணன். எங்கள் சொந்த ஊர் சீர்காழி. நான் இங்கே மடிப்பாக்கத்தில் இருக்கேன். இப்போ மடிப்பாக்கத்தில் வசிக்கிறேன். சாரை பற்றி சொல்லணும், கேப்டனை பற்றி சொல்லணுன்னா, நான் வந்து ஒரு 35 வருஷத்துக்கு மேலே அவரோட ரசிகராக, தீவிர ரசிகராக இருக்கேன். 35-40 வருஷமாக தீவிர ரசிகராக இருக்கேன். என்றைக்கு நான் அவரோட ரசிகரானோ அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் அவரோட தீவிர பக்தனாக மாறிட்டேன். அந்த மாதிரி ஒரு தலைவரை பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு நல்ல உள்ளம் படைத்த ஒரு மனுஷனை வந்து இனிமேல் பார்க்க முடியுமாங்கிறது ஒரு பெரிய சந்தேகம்தான். அது ஊரில் எல்லாம் சொல்லுவாங்க எம்ஜிஆரை பற்றி. எம்ஜிஆரை நம்ம வந்து நேரில் பார்த்து அவரோட இதெல்லாம் பார்த்து நாங்கள் பார்த்தது கிடையாது. எங்களோட ஒரு தலைமுறையில் நான் பார்த்ததில்லை, கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ அதுக்கு முன்னாடி அண்ணாவை பற்றி பேசியிருக்காங்க, அண்ணாவோட இழப்புக்கு வந்து இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. பட் இப்போ நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு தலைவர், இந்த மாதிரி ஒரு தலைவரை நம்ம வந்து நேரில் வந்து இழந்துட்டோம் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு வருத்தமாக இருக்குது.
இழந்துட்டோமே.
அதுக்கு காரணம் என்னென்னா, அவர் செஞ்ச அந்த நல்ல உள்ளம். அதாவது நான் வந்து சின்ன வயசுல என்ன கேள்விப்பட்டது என்னென்னா, அவர் வீட்டுக்கோ அவரோட ஆஃபீஸுக்கோ போனால் அதாவது சாப்பாடு வந்து எனி டைம் சாப்பாடு போட்டுக்கிட்டே இருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுதான் அவரோட மிகப்பெரிய ஒரு என்னென்னா, யார் கஷ்டம்னு போனாலும் அந்த சாப்பாடு எல்லாரையும் முதல்ல சாப்பிட்டு போக சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் ஒரு ஹாஸ்பிட்டல் நடத்தியிருக்கிறாரு. அதெல்லாம் வந்து அந்த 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 காலகட்டத்தில் அவர் ஒரு ஹாஸ்பிட்டல் நடத்தி அதுக்கு டாக்டர்லாம் போட்டு எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்க்காம மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நடிக்கும் போதே அந்த அளவுக்கு நல்லது செஞ்சுருக்காருன்னா அது எவ்வளோ பெரிய மனுஷனாக இருந்திருப்பார் அவர். அதெல்லாம் வந்து கேள்விப்படும்போது மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது.
நிஜ வாழ்க்கையில நடிக்க தெரியாத நல்ல மனிதர்.
அவர் வந்து படத்தில் நடிச்சிருக்காரு, நிஜ வாழ்க்கையில் அவரால் நடிக்க தெரியாமல் அவர் வந்து நடிக்க தெரியாமல் ஒரு மிகப்பெரிய நல்ல மனுஷனாக இருந்திருக்காரு. இதுதான் அவரோட பெரிய ஒரு இது. இது வந்து இது இல்லாமல் அவர் வந்து பார்த்திங்கன்னா நடிகர் சங்கம் வந்து பல காலமாக நான் கடலில் இருந்த ஒரு நடிகர் சங்கத்தை வந்து அவர் தலைவராகி மீட்டெடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு பொது சேவைக்கு வந்ததுக்கப்புறம் நிறைய அவரோட பிளான்லாம் இருந்தது அவருக்கு. பட் அது முடியாது போனது. ஆனால் பொதுமக்கள் மனசில் குடியிருந்திருக்கார் அவர். இதுதான் அவரோட மிகப்பெரிய பலம். இந்த மாதிரி ஒரு கூட்டம், இந்த மாதிரி ஒரு விஷயம், அதாவது சொல்லுவாங்க, ஒரு ஒரு அப்பா இறந்ததுன்னா பையன் அழுவான், ஒரு ஊரில் சொந்தக்காரவங்க அழுவாங்க, ஆனால் ஒரு நாடே அழுவதே அவனை பார்த்துன்னு ஒரு அவர் ரமணா படத்தில் ஒரு சிஎம் சொன்ன ஒரு வேர்டிங் ஒன்று இருக்குது. அந்த ரவிச்சந்திரன் சார் சொல்லுவார். ஆனால் அது நிஜ வாழ்க்கையில் அப்படியே நடந்தது. இன்றைக்கி வந்து ஒரு பவர்ஃபுல்லாக உள்ளவங்க, ஒரு கலைஞராக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி அண்ணாவாக இருக்கட்டும், அப்புறம் எம்ஜிஆராக இருக்கட்டும், இவங்கெல்லாம் ஒரு பவரில் இருந்தவங்க. பெரிய ஒரு ஜெயலலிதாவாக இருக்கட்டும், அம்மா ஜெயலலிதாவாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே ஒரு பவரில் இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மிகப்பெரிய கூட்டம் இருந்தது. ஆனால் இவர் எந்த ஒரு பவர்லேயும் இல்லாமல் இவ்வளோ பெரிய கூட்டத்தை, மக்கள் கூட்டத்தை, மக்களோட அன்பையும் ஆதரவையும் சேர்த்து வச்சுருக்காரு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இவ்வளோ அவரோட இழப்பு நடந்து ஒரு 15 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. 15 நாள் இந்த இதுக்கப்புறமும் இன்னும் கூட்டம் வந்து அப்படியே டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலுக்கு வந்துட்டு போகிற மாதிரி வந்துட்டு போயிட்டுருக்கு. அவருக்கு வந்து அஞ்சலி செலுத்திட்டு போகிறாங்க. இதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது மனசு அப்படியே புல்லரிக்குது. இந்த மாதிரி ஒரு தலைவரை பார்த்து இழந்துட்டோமேன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தம் எங்களுக்கெல்லாம்.